தமிழ் நியூஸ் டுடே சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக செய்திகள். 2024 தமிழ் புத்தாண்டு எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்ப பார்க்கலாம். தமிழ் புத்தாண்டு அல்லது தமிழ் வருட பிறப்பு என்பது பாரம்பரிய தமிழ் நாட்காட்டியின்படி முதல் மாதமான, அதாவது தமிழ் மாதமான சித்திரை முதல் தேதி அனுசரிக்கப்படுகிறது. 2024 தமிழ் வருட பிறப்பு வரும் ஏப்ரல் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகின்றது. சித்திரை 1 தமிழ் பேசும் மக்களுக்கு ஒரு நல்ல நன்னாள். இந்த நாளின் முக்கிய குறிக்கோள் கோவில்களுக்கு செல்வதும் அமைதி, ஆரோக்கியம், மகிழ்ச்சி, செழிப்புக்காக பிரார்த்தனை செய்வதும் ஆகும். நண்பர்கள், அக்கம் பக்கத்தினர், உறவினர், குடும்பத்தினர் மற்றும் சக நண்பர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம், நல்ல ஆரோக்கியம் மற்றும் மங்களகரமான நாளில் மக்கள் ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை கூறிக்கொள்வார்கள். தமிழ் புத்தாண்டு நன்னாளில் சுபகாரியங்களை பார்ப்பது ஆண்டு முழுவதும் நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் என்பது ஐதீகம். மீண்டும் ஒருமுறை 2024 தமிழ் புத்தாண்டு வரும் ஏப்ரல் 14 2024 சித்திரை 1 ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகின்றது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.